சுமார் பார்வையாளர்கள் நேரடியாக போட்டிகளை பார்க்கூடிய வங்கமானது சர்வதேச அளவிலான பகல் இரவு போட்டிகளுக்கு போட்டி நடந்த நாள் அந்த போராளிகளும் ஆயுதங்களை கீழே வைத்து அந்த போட்டியை மீண்டும் ஒரு யுத்தத்தை நாங்கள் யாரும் எதிர்ப்பார் டிசம்பர் ஆகும் முதலாவது போட்டி தலைவர் மூன்று சர்வதேச மட்டத்திலான ஒரு போட்டி இந்த விளையாட்டு ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது வடக்கு மாகாணத்தில் கிரிக்கெட் வீர வீராங்கனைகள் கிரிக்கெட் விளையாட்டு திறனை வெளிப்படுத்தும் முகமாக யாழ்ப்பாண மண்ட தீவில் சர்வேசரத்திலான கிரிக்கெட் மைதானத்தில் நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது இதற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு செப்டம்பர் முதலாம் தேதி ஜனாதிபதி என அனுரோமதிசநாயக தலைமையில் இடம்பெற்றது இந்த வகையில் இந்த கிரிக்கெட் மைதானம் இவ்வாறு அமைக்கப்படவுள்ளது எப்போது கிரிக்கெட் போட்டி இடம்பெறும் என்பது குறித்து இந்த காணொலியில் பார்வையிடுவோம் பாருங்கள் இலங்கை ஜனநாயக சூசலிச குடியரசின் மாண்புமிகு ஜனாதிபதி அனுருகுமார் திசாநாயக் அவர்கள் மாண்டைத்தீவு சர்வதேச விளையாட்டு அரங்க நிர்மாணிப்பதற்கான அடிக்கலை இப்பொழுது நாட்டி அதன் பின்னதாக நினைவு பலகையினை இப்பொழுது திறந்து வைத்திருக்கின்றார் ஆகவே அங்கிருந்து இப்பொழுது இந்த மண்டபத்துக்கு இலங்கை திருநாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் பிரதி அமைச்சரும் மற்றும் ஏனைய அதிதிகளும் இப்பொழுது அழைத்து வரப்படுவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் இளத்திரியல் திரையிலே இந்த சிறப்பான வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வானது சர்வ மத தலைவர்களுடைய ஆசிர்வாதங்களோடு இந்த யாழ் மாநிலே இப்போது இடம் பெறுகின்றது ஆகவே இந்த சிறப்பான இந்த நாளிலே இந்த சிறப்பான வைபவத்திலே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இந்த வழியில் நாங்கள் வருக வருக வரவேற்கின்றோம் இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் வாழ்விமிகு ஜனாதிபதி அனுருக்குமார் திசா அவர்கள் இப்பொழுது பிரதான மண்டபத்துக்கு வருகை தருகின்றார் வவுனியா முல்லைத்தீவு கிளிநொச்சி மன்னார் ஆகிய ஐந்து மாவட்டங்களை கொண்ட இந்த வடமாகாணத்தில் இருக்கின்ற இங்கு வருகை தந்திருக்கின்ற இருநூற்றி ஐம்பது பாடசாலை கிரிக்கெட் வீர வீராங்கனைகளை இது உங்களுக்கான நாள் உங்களுக்கான களம் இந்த வடமாகாணத்திலே எதிர்வருகின்ற காலத்திலே சர்வதேச அளவிலே வீர வீராங்கனைகளை உருவாக்குகின்ற இந்த மாபெரும் செயற்பாடு இன்றைய தினம் கௌரவ ஜனாதிபதி அவர்களினால் இன்று அடித்தளமிடப்பட்டது இன்றைய தினம் அடிக்கல் நாட்டப்பட்ட சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு அரங்கின் நிர்மாண பணிகள் நிறைவடையும் வரை அதன் முழு செலவினத்தையும் இலங்கை கிரிக்கெட் சபை மேற்கொள்ளும் அத்தோடு இந்த நூற்று முப்பத்தி எட்டு ஏக்கரில் உள்ள இந்த மண்டைத்தீவு பகுதியானது விளையாட்டு நகரமாக உருவாக்கப்படும் இந்த எட்டு ஏக்கரில் உருவாக்கப்படவிருக்கின்ற சர்வதேச விளையாட்டு அரங்கில் பத்து பிச்ச்கள் விளையாட்டு தலங்கள் உருவாக்கப்பட்டு எண்பது மீட்டர் வரையான அந்த எல்லைக்கோட்டுக்கான ஒரு விளையாட்டு தளமாக இது உருவாக்கப்படவிருக்கின்றது ஆகவே நாற்பதாயிரம் பேர் வரை இருந்து பார்த்து ரசிக்கக்கூடிய சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கு உருவாகிறது நேரடியாக போட்டிகளை பார்க்கக்கூடிய வகையிலே இது அமைக்கப்பட வருகின்றது ஜாழ்ப்பாணத்தில் நிர்மாணிக்கப்படும் சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு அரங்கமானது சர்வதேச அளவிலான பகல் இரவு போட்டிகளை நடத்தக்கூடிய வசதிகளுடன் இலங்கையில் நிர்மாணிக்கப்படும் ஐந்தாவது மைதானமாக இது சர்வதேச ரீதியிலே அமைக்கப்படுகின்ற இலங்கையின் ஐந்தாவது விளையாட்டு அரங்காகவும் மேலும் இந்த மைதானமானது சர்வதேச போட்டிகளை நடத்தக்கூடிய ஏழாவது கிரிக்கெட் மைதானமாகவும் இது வரலாற்றிலே பதிவு செய்யப்படும் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியுடன் தருணத்தில் நினைவு யாழ்ப்பாணம் வேலனை பிரதேச சபையால் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட நிலத்தில் நிர்மாணிக்கப்பட உள்ள இந்த சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு அரங்கில் முதல் கட்டமாக போட்டிகளை நடத்தக்கூடிய தரத்திற்கு விளையாட்டு அரங்கமும் பார்வையாளர் இருக்கைகளும் நிர்மாணிக்கப்படும் இரண்டாம் கட்டத்தில் முக்கிய பார்வையாளர் மண்டபமும் ஊடக அறையும் கட்டப்படவிருக்கின்றன மூன்றாம் கட்டமாக விளையாட்டரங்கை சுற்றிய அரங்குகள் அமைக்கப்பட உள்ளன மின் விளக்குகள் பொருத்தும் பணி கட்டமாக நான்காம் கட்டத்திலே நடைபெறும் ஏழாவது கிரிக்கெட் மைதானமாகவும் இது வரலாற்றிலே பதிவு செய்யப்படும் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியுடன் தருணத்தில் நினைவுபடுத்துகின்றோம் நான் நினைக்கின்றேன் இன்று ஒரு விசேடமான தினமாகும் இன்று அப்பேரட்டி கிரீடாவான் விசால பிரமாணக் திபுனார் கிரிக்கெட் கிரீடாவ ஏ அத்திர சுவிசேசி கிரீடாவ போட பார்த்து எமது நாட்டிலே பல்வேறு விளையாட்டுகள் காணப்பட்டாலும் என்பது அதலே ஒரு பிரதான விசேடமான விளையாட்டாக விளங்ககின்றது. பசுயக்கிய දசක கிீපයක් புறාවட்ட ஸ்ரீலங்கோ பළබத ஜாத்திியන්ත්‍රட்ட ඇතිக்கல்லத ப்ரோௌத்தி හපத்ப்ரோத்தினைவி. கடந்த காலங்களே பல தசாப்தங்களாக இங்கைக்கு இலங்கை சார்வாகல்லது இலங்கைத் தொடர்பாக சர்வதேச மட்டத்திலே வந்து செய்திகள் நல்ல செய்திகளாக அமையவில்லை. திஸ்வசருக்கு யුදධேக்க அமைீரி ப்ரரோத்தி. முப்பதுவரட யுத்தத்தின் மிகவும் கசப்பான செய்திகள். ஆර්த்திக்க கடாවැටම් පිළබ ரத்தி. பொருளாதாரம் சரிவடைந்து தொடர்பான செய்திகள். அல்ல සහ දූෂණය විசாල ප්‍රමාණක වර්ධනව රටක් පිළබඳ ப்ரறுத்தி. ஓலல் மோசடிகள் பெருமளவு வளர்ந்திருந்த ஒரு நாடாக. වැනි බ අහපත් පரோෝත්ති அ රට පිළබඳව ජාතියන්ත්‍රයේ ප්‍රකාශයට පත්වனකට. அவ்வாறான மிகவும் ஒரு கசப்பான செய்திகள் சர்வதேச மட்டத்திலே கேட்கும் போது அப்பேராட்ட பிளிபந்த சுபதாய பிரவருத்தி நிர்மாணி கரப்பு தேவல்ல தர பிரதானம் தேவாவட்ட பார்த்துனே கிரிக்கெட் கிரீடாவு எமது நாடு தொடர்பான நல்ல செய்திகளாக அமைந்தது இந்த கிரிக்கெட் தொடர்பான செய்திகளாகவே இருந்தது எனிசாமே கிரிக்கெட் கிரீடாவ வெதகத் ஆகவே இந்த கிரிக்கெட் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விளையாட்டு இவகையும் அப்பேராட்டி ஜாத்திய கிரீடாங்கன கணநாவே அதீடாங்கனி தாமத் அதே போன்று எமது நாட்டிலே பல்வேறு பட்ட விளையாட்டு அரங்குகள் நிர்மாணமாக்கப்பட்டிருந்தாலும் இன்று இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த ஆரம்ப விழா நிகழ்த்தும் இந்த விளையாட்டு அரங்கு என்பது மிகவும் முக்கியமான ஒரு அரங்கமாக அமையும் அப்பணவல்லதி மே உ ஜனதாவை நிரூபித்த தீந்து கத்தார் எங்களுக்கு தெரியும் கடந்த தேர்தல்களிலே இந்த வடமாகாண மக்கள் மிகவும் ஒரு துணிச்சலான முடிவுகளை எடுத்தார்கள் லங்காவில் பலமுத்தாவட்டி யாப்பனே ஜனதா விசுவாசி துவா வரலாற்றில் முதற் தடவையாக ஒரு தேசிய கட்சி தொடர்பாக தேசிய அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த வடமாகாண மக்கள் வாக்களித்தார்கள் பிரிந்து இருந்த ஒரு இனம் தேசியம் அவிஸ்வாசன் ஒவ்வொருத்தர் சந்தேகத்தின் பேரில் பார்த்துக் கொண்டிருந்த ஒரு ராஜ்யம் ஒரு ராஜ்ஜியம் மிகவும் மனிதாபிமான மற்ற முருகல் நிலைகளில் இருந்த காணப்பட்ட ஒரு அரசு நாடு பழமுகத்தாவட்ட ஜனதாவோ மெத்திவா நிதி இக்கத்தி இந்து முதற் தடவையாக மக்கள் தேர்தலிலே ஒட்டு மொத்தமாக எல்லாருமேசேந்தொரு முடிவுக்கு வந்தார். டெலங்கா த்திகாசே உතුர දக்குண நැகனிீர එකத்துக்கணல்லத மத்திவர்ண தீந்துசா ஆண்டுுவும். த இலங்கை வரலாட்டிலே கிழக்கு தற்கு வடக்கு மேற்கு என்ற எல்லா பகுதிகமேவே ஒறினைக்கும் ஒரு முடிவாக அமைந்தது. இம ஜனதாவ அப்பகிரே தபன விශ්வாசய மத்தம? அந்த மக்கள் எம்மீது வைத்த நம்பிக்கையின் பேரில் அப்பட்ட பிரவரரத்திபன அபயோக விசாலாலை. ம்மக்கு இருக்கும் பொறுப்பு சவாகள் மிகப் பெரியதாகும். ඔවුන් පියවරක් අප වෙත තබා තිබෙනවා. දහස්ගනම් පීවරක් යාම අறமුණින්. அவர்கள் ஒரு அடிய எம்மீது எம்மை நம்பி வைத்திருக்கின்றார்கள். பல ஆயிரம் அடிகள் பயனிப்பதற்கான அந்த நம்பிக்கயோ. ඔවුන් අප අත්වල් බැඳෙන න්නවා. තවත් දිගු කාල අත්නොහරනචි අදහසන්. நீங்கள் எம்முடன் கைகோோர்த்தி இருக்கின்றீர்கள். பல காலமாக எம்மோடு பயனிக்கும் வேண்டுமென்ற அந்த எதிர்பார்ற்புடன். අපත් එක දිගුගමනක් එනවது. எம்முடன் நீண்ட ஒரு பயணத்திற்கு தயாரா அத்தினது அந்த கை அந்த பிடித்த கைகளை விடுவிக்க போகிறீர்களா ஏ அதை முடிவெடுக்க வேண்டும் நாங்களே தான் நீங்களே தான் ஆகவே எமது குறிக்கோளாக அமைய வேண்டியது என்ன அப்பே அல்லது நல்லது ஜனதாவு நாங்கள் இறுக்கி பிடித்துக் கொண்ட இந்த கைகளை இறுக்கி பிடித்துக் கொண்ட இந்த வடமாக கமன் ஜனதாவு சில அடிகள் எம்முடன் பயணித்திருக்கும் மக்கள் லாங்கிய ஜாத்திய குடநகனத்தை இலங்கை தேசியம் உருவாகும் வரையும் கைவிடாமல் கூட்டி செல்வது எமது தலையாய கடமையாக நாங்கள் கருதுகின்றோம் வாக்கு அது வார்த்தைகளுக்கு மட்டும் வரையறுக்கப்பட்டது அல்ல வார்த்தைகளுக்கு செய்ய முடியாது பிராயோகிக்க கிரியா காரகம் அவசிய அதற்காக நடைமுறையிலே பல செயற்பாடுகள் எங்களுக்கு தேவைப்படுகின்றன அப்படி நாங்கள் ஒவ்வொரு சில நேரங்களிலே பிரிந்திருந்து நாங்கள் ஒவ்வொரு கொண்டாட்டங்களை நடத்துகிறோம் தைப்பொங்கல் திமல ஜனதா சமரணம் தமிழ் மக்கள் தைப்பொங்கலை நாங்கள் கொண்டாடுகின்றோம் ராமசான் முஸ்லிம் ஜனதாவது சமரணம் முஸ்லிம் மக்கள் ராமசான் விழாவை கொண்டாடுகின்றனர் சிங்கள மக்கள் விசாக் வைபவத்தை கொண்டாடுகின்றனர்

வெற்றி அந்த வெற்றியை நாங்கள் அனைவருக்குமே கொண்டாட முடியும் ஒன்றாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உலக கிண்ணத்தை வென்றெடுத்த காலம் என்பது இந்த நாட்டிலே யுத்த சூழல் நடந்த காலம் அந்த காலகட்டத்திலே சில ஆயுத குழுக்கள் இந்த யுத்த சூழலிலே செயல்பட்டார் நான் கேட்டிருக்கின்றேன் லோக குசலானிய தரங்கு கருப்பு தவசி அந்த உலகக்கின்ன போட்டி நடந்த நாளிலே நரபூப அந்த போராளிகளும் ஆயுதங்களை கீழே வைத்து அந்த போட்டியை பார்வையிட்டார்கள் என்று நான் கேட்டிருக்கேன் முகத்து இதில் என்ன அடங்கியிருக்கின்றன எல்லா எல்லைகளையும் எல்லா வித்தியாசங்களையும் திவனி குட்ட ரාව போட்டு. අප ක්‍රීඩාව මේ ජනතාවය එකතුක හැ බව තමයි මේ පෙන්නු කරන්නේ. விளைයාயாට ரைයි நூடக மகளை ஒ சேக்க முடியும் என்று அந்த செய்ததா எ நூடாக வලங்கப்பட. அන්නේනිසාත් මේ ක්‍රීඩාංගය වැදග. அந்த வகைලடுத்து கொண்டாலும் இந்த விளையாட்டரங்க மிக முக்கியமானදක. ම විශවාස කරනවා. නම්බගින්ද්‍රෙන්. මේ හු ක්‍රීඩාංගයක් නොවේ இது ஒரு வெருமனே ஒரு விளையாட்டரங்க மட்டுමல்ல. මේ අපෙරට සමගිය නිර්මාණය කරගනීම සඳහා ගොඩනගන විශේ සවස්ථාවක්. இது எமது நாட்டிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விசேடமான சந்தர்ப்பம் அப்படி அநாகத்தை சுப சிகினை கண்டாயமா சிங்களம் தமிழ் முஸ்லிம் போன்ற அனைத்து இனங்களையும் பிரித்துவம் செய்யும் ஒரு தேசிய அணியொன்று ஒன்று ஓன் கிரீடாங்கனே தரங்கவாதின கொட்ட அவர்கள் விளையாட்டு மைதானத்தில் போட்டியிடும் போது பெவிலியனுக்கு வாடி விழா பெவிலியனில் உட்கார்ந்திருந்து சிங்கள திமல முஸ்லிம் ஒக்கோமை ராஜ்யம் சிங்களம் தமிழ் முஸ்லிம் மக்கள் அனைவருமே இருந்து அந்த விளையாட்டு போட்டி தொடர்பாக வெற்றி கொள்ளோன வேண்டும் நாங்கள் அனைவருமே கரகோஷம் விட்டுக் கொண்டிருக்கும் சிறப்பான ஒரு சந்தர்ப்பம் வரும் ஏ அந்த கனவை நாங்கள் நனவாக்கி கொள்ள வேண்டும் இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு சந்தர்ப்பம் அப்ப கிசி சேத்ம நாங்கள் ஒருபோதும் ට ුදධක ේක්ෂ කරන්නේ. ම ම යුදத்தை நாங்கள் යාම දි ප. බෝය මගේ පතිපත්තිී පෙරருபாාන තම කොள்கை. තමගේ ක්‍රියාකාරගම් සකස් කගනු ලබන්නේ. තමද ட்පාடுகளை තරි කොල්ද. යුද්ධ අවුත් හුණදන්න. යුත්තම් වால் අදதற்கு ම கொොடுපදற்க. ප්‍රතිපත්ති ක්‍රියාකාරකම්ි සකස් කගන්නේ. நாங்கள் එමது කள்கைகளை திட்டමුවද යුද්ධයක් ඇති නොවන්න. යுත්த்தமொன்று ஏற்படாமல் இருப்பதற்காக. ஷ ப. என்ன தேவையான கொள்கைகள்ற்க. யுக்காவ சூதானமது. யுத்தமண்டு வந்தால் அதற்குத் தயாராகின்றதா. யுදධக் ඇத்தினோன பති பத்திீந்து. யுத்தம் வராமல்ப்பதற்கான கொள்கைகளா. மாத்தும் வடாத் இதிரிகாமிவாண்ண. நான் நினைக்கின்றேன் மிகவும் முக்கியமான முோ காான. யுக் ඇத்தினவன பதி பத்தி விபியாவட்கமா. யுத்தம் உருவாமல் இருப்பதற்கான கொள்கைகளே மிக முக்கியமான தே. இள உரேே ச க்குே. இந்த நேரத்திலும் வடக்கிலும் தெற்கிலும் எள் யுදධ அ பில்ப அண்ணியத்தை பிියக் கதனோ. மெண்டுும் ஒரு ுத்தம் வருமென்ற ஒரு தேவ இல்லலா ஒருர் அச்சத்தை ஏற்படுக்ககிற. த்துல பி தேශ பாலான. அதில் பின்புலத்தில் இருப்பது அரசியல் பொது ජனதாவிட்டத்தன நிக. பொது மக்கள் அந்த இடத்திலே இல்லை. என அப்பி அப்ப பேேக்ாக்கரண குமக்து. ஆகவே நாங்கள் எதிர்ப்பார்ப்பது என்ன. சமகபிீ ராஜ் அமைதியான நல்க்கமான ஒருர் சிங்கா தம மிஸ்ும்ம் அ ஒக்க்க. சிங்களம் தமிழ் முஸ்லிம் நாங்கள் அனைவருமே சகோதரத்தின் ஜீவத்தின் ராஜ்யம் சகோதரர்களாக நல்லிணக்கத்துடன் வாழும் ஒரு ஏசியா துந்த அடித்தாள அதற்கான மிகவும் ஒரு சிறப்பான ஒரு அடி எடுத்து வைத்திருக்கு போட்டியை போன்றேன் கிரீடா நகர குசுலாவி அதை மையமாக வைத்து உருவாகும் இந்த விளையாட்டு நகரம் அதற்கு முக்கியமான மண்டலமாக மூத்தி வெண்ணிக்க அவஸ்தாவின் நிலவரிசை வர் உள்ளட்ட அந்த அதிகாரிகள் என்னை சந்த சந்திச்ச நேரத்திலே. எஸ்தாவிதி மாக்கிவி யோபமே பட்டங்கන්න. நான் சு கூறினேன் இதை ஆரம்பித்து வயங்கள. பட வஷண சாகாயக்கும் மக்தே அப்பி லபாதினா. அதற்கு தேவையான எந்தத் தேவையாகிருந்தால அதே நான் நிபத்தி செய்தடு. அப்படி சவனா மத்திபினோ. எங்களுக்கு இதை செய்வதற்கான தேவை இருக்கக்கிறேன். ட்ட அல்ளி ஜாத்திவாதே கினிதல்வட தல்லள்ளும் நொக்றைன்னனும். இந்த நாட்டை மீண்டும் இனவாத தீ பொருயில் தல்லாமளிருப்பதற்கு. ஏ சந்த விசாலப்பிட்டு வலழ மக்கு டா சங்கீர்ණே. அதற்காக இந்த விளையாட்டு அரங்கு என்பது மிக ஒரு நல்ல செயற்பாடைய ஆர்த்திகுடனும் இந்த விளையாட்டுடன் பெரிய ஒரு பொருளாதாரம் தொடர்பு கொண்டிருக்கின்ற ஆகவே விளையாட்டு என்பது ஒரு போட்டி மட்டும்தான் சில கிரீடாவையான விசால ஆர்த்திக்கு விபத்த இன்று விளையாட்டுத்துறை என்பது பெரிய ஒரு பொருளாதாரத்தோட இணைந்து பின்னிப்பிணைந்திருக்கின்ற பாண்டா கதாவதி பெண்ணா கதாவிதா திரைசேரி தொடர்பாக ஆற்றும் பில்லியன் ரூபா வரை பொருளாதாரத்தில் மேம்பாட்டுக்கு ஆர்த்திக் இது மிக முக்கியமானது எமது நாட்டு பொருளாதாரத்தை சூதானம் ஆகவே அந்த பக்கத்திலும் நாங்கள் இந்த விளையாட்டு துறைக்கு ஆதரவு வழங்க தயாராக இருக்கிறோம் மனிப்பசிங் மறுபுறத்தில் எடுத்தால் சச்ச நிதிரி ந்தතිபின. த நாட்டிலே சுற்றுலா துரைமிக வேகமாக வழந்துவரகின்ற. உத்துரு ஆனால் வடக்கு சச்சார கரமாந்த உந்த கமணந்தයක් நுව. சுற்றுலாா துழையேம இந்த நிர்மானிப்புகள் இத்தம சச்சார் ரமாந்தத்தை வஷ விபதாவை னும். இந்த இப்பேடுத்துக் கொண்டால் மிகவும் பொருத்தமான சுற்றலா துரைக்கு பொருத்தமான ஒரிட ஆகிருகிற. ஏ னப்பிளி ணத்திයක් நவி. ஆனால் சுற்றற்றுலா துரை ர் பிரத்தைெற்ற. . ஹோட்டல் துறையில் ஈடுபடும் நபர்களுக்கு தெரியும் இந்த சுற்றுலாத்துறைக்கு சிறப்பான ஒரு இடமாக இது அமைய வேண்டுமியா இவ்வாறான திட்டங்கள் மிக முக்கியம் அந்த பக்கத்தில் எடுத்தாலும் இந்த செயற்பாடு என்பது மிக முக்கியமானது மினிசு ஜீவத்தின் மக்கள் வாழும் போது சாப்பாடு அதே போன்ற விடயங்களை සිින්දනයේ ිහ ක් කියමානර බටයම්. දාන් සතුට සන්දෝෂයම් මානසික සුවය උලරීධයානය යද නිම්මද. එවා මිනිස්සුන්ගේ දගත් කලාපය. ඇද මක්කලඩේමිහ මුක් කියමන බටිය. ිනිස්සුන්ට ක්‍රාකාරක මවශ්‍යයේ මක්කලක සේපාඩිගල්තවෙේ මොද තින ක්‍රියාරකම්. පල්වේ ේපාඩ ගත වෙේ. තමඟගේ සතුක වෙනුවන්. ුව. ම සனைക്കാ കട ു പ ത ിാී ග . ത ാാ. வடக்கில் மக்களுக்கு அந்த கலாச்சார வாழ்க்கைக்கு புதிய ஒரு அத்தியாயத்தை ஆரம்பித்து விட வேண்டும் அதில் ஒரு முக்கியமான இடம் தான் இந்த விளையாட்டு சேம தலைவரிடம் கேட்க விரும்புகின்றேன் முதலாவது விளையாட்டு எப்ப நடத்துவது விளையாட்டு போட்டி லபனௌர் அபியௌரு தில்செம்பு ය පල ල්ල න. රටම් ස හ ද දලද පෝ . හම ත මච පලම ජාතියන්ත්‍ර තරග අවරුද්ධක් ඇතුලට අවුදු නක් ඇතුල පළමු ජා්‍යන්ර තනගේය මෙම යාපන ක්‍රකට පි ාග. ද කු සර්වදේස මට තිලලා පෝට ද ල යාට අරග නැත පටම දගත් පිට. மிக முக்கியமானது இது ஆகவே நான் நினைக்கின்றேன் நினைக்கின்ற இந்த வைத்தாடி மிக வெற்றிகரமான ஒரு அடியாக அமை கிரிக்கெட் ஆயத்தனேட்டை இது தொடர்பாக செயல்படுகின்ற இந்த நன்றி கூறி நன்றி வணக்கம் நன்றி வணக்கம் என்று உரையை முடித்துக் கொள்கிறேன்